சீமானுக்கு ஆதரவா விஜய் அந்த மைக் விளம்பரத்தை போட்டு விளம்பரம் கொடுப்பாருங்க நான் எதிர்பார்க்கல, உண்மையிலே எதிர்பார்க்கல. ஓட்டும் சீமானுக்கு தான் போட்ட மாதிரி தெரியுது. எஸ் ஏ சந்திரசேகர் கூட சீமானுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்து எப்படா வரும் எப்படா வரும் நம்மளும் காத்துக்கிட்டே இருக்கோம். ஜூன் 4ஆம் தேதி வரை நம்ம வந்து வெயிட் பண்ணோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கூட்டிகிட்டே போகுது. எப்படா ரிசல்ட் வரும் ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி எவ்வளவு ஓட்டு வாங்கும், கிட்டத்தட்ட வந்து 20% வாங்குமா 25% வாங்குமா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அந்த ஒரு ஆர்வம் வந்து அதிகமாயிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா யார் யார் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போட்டிருக்கா அப்படிங்கிற அந்த நியூஸ் வந்து வரும்போது எந்த பக்கம் திரும்ப வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி நாங்க வந்து ஓட்டு போட்டோம், யூடியூபர் சோசியல் மீடியாவில் இருக்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் நாங்க வந்து ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த சினிமா துறையில இருக்க எல்லாருமே இந்த நம்ம பாரதிராஜா ஐயாவுல இருந்து சேரன் சார்ல இருந்து இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அசீம் பண்ணல இருந்து எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா எல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப அரசியல் வரப்போறோம் அப்படின்னு சொல்ற அண்ணன் விஜய் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோட சின்னமான மைக் சின்னத்தை வந்து அவர்களுடைய போஸ்டர்ல இந்த போர்ட் போஸ்டர்ல வந்து வச்சிருந்தாரு. அப்பயே நம்மளுக்கு தெரியும் விஜய் அண்ணன் வந்து கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. நேத்தைக்கு வந்து raveendranduraisamy என்ன சொல்றாங்க அப்படின்னா தளபதி விஜய் மட்டும் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போடல, அவருடைய அப்பா அவருக்கு எஸ்எஸ்சி வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ப அதிர்ச்சி வந்து கொடுக்குறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டி வந்து சொன்னாங்க, raveendranduraisamy சொன்னா வந்து கரெக்டா தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் வந்து லிங்க்ல இருக்கும். ஏன்னா எல்லாத்துலயும் பேசக்கூடிய வாய்ப்பு வந்து ரவீந்திரன் துரைசாமிக்கு இருக்கு இல்லையா, அதனால அது கரெக்டா தான் இருக்கும். ரெண்டாவது நம்மளுடைய எஸ்எஸ்சி சாரும் சரி, அவர் எஸ்எஸ்சி அப்பாவும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமானுக்கு வந்து எப்பயுமே வந்து சப்போர்ட்டா தான் இருந்திருக்காரு. தம்பி திரைப்பட விழா வெற்றி விழாவில கூட வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கலந்துருக்காரு. அதே மாதிரி அண்ணன் சீமான் வந்து விஜயை வச்சு படம் எடுக்கும் போது கூட அதெல்லாம் நல்லா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த செய்தியெல்லாம் வருது, விஜய் வேற நாம் தமிழர் கட்சி வந்து ஓட்டு போட்டார், விஜய் குடும்பமே ஓட்டு போட்டுச்சு. அது மட்டும் இல்லாம விஜய் ரசிகர்கள், விஜய் பண்றதுல இருக்கவங்க எல்லாருமே இந்த எலெக்ஷன்ல வந்து நம்மளுக்கு கண்கூடா தெரியுது. பார்க்கும்போதே அவங்க வந்து அண்ணன் சீமானுக்கு தான் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த இதெல்லாம் வந்து வெளியே வரும்போது அதுலயே நேற்று ஆர்டி வந்து இந்த உண்மை உடச்சோன்னே விஜயோட அப்பா விஜயோட குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, அதுதான். ஏன்னா சீமான் எப்பயுமே வந்து விஜய் அவர்கள் வந்து விட்டே கொடுக்க மாட்டாங்க. எத்தனை நெருக்கடி அவருக்கு வந்து வரட்டும், சன் டிவி வந்து நெருக்கடி பண்ணும், அதே மாதிரி ஜெயலலிதா நெருக்கடி பண்ணும், லைக்கா நிறுவனம் அது இதுன்னு சொல்லி பல பிரச்சனைகள் அவருக்கு வரும்போது உண்மையாலுமே அண்ணன் சீமான் வந்து தான், சீமான் மட்டும்தான் விஜய் அவர்களுக்காக ஆரம்பத்திலிருந்து குரல் கொடுத்துக்கிட்டே வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது விஜய் அவர்கள் வந்து ஓட்டு சீமானுக்கு தான் போட்டிருக்காங்க, அதே மாதிரி விஜய் அவர்கள் குடும்பம் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கு அப்படிங்கிற இந்த நியூஸ் எல்லாம் வரும்போது நம்மளுக்கு இன்னும் ஒரு மேலும் ஒரு இதா இருக்கு. இதுல 2026 எலெக்ஷன்ல வந்து விஜய் அவர்களும் அண்ணன் சீமான் வந்து கூட்டணி வைக்க கூட ரெடியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா raveendranduraisamy வந்து சொல்றாங்க. சீமானுக்கும் விஜய் அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல உறவு வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து வெளியே எதையுமே பெருசா காட்ட மாட்டாரு, பெருசா வந்து பேச மாட்டாரு. ஆனா வந்து உள்ளுக்குள்ள வந்து அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே அந்த ஒரு பழக்க வழக்கங்கள் வந்து ஆரம்பத்துல இருக்குது அப்படிங்கறத எஸ்எஸ்சி இவர் சொல்றாரு, ஆர்டி வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எஸ்எஸ்சி அவர்கள் வந்து எப்பயுமே தமிழ் தேசியம் தமிழ் அப்படிங்கிறதுல அவரும் கொஞ்சம் இதா இருப்பாரு. அப்படி பார்க்கும்போது எல்லாம் சுத்தி வளைச்சு பார்க்கும்போது அவர் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. ஏற்கனவே நம்ம வந்து பாரதிராஜா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு, தமிழனா தமிழனுக்கு அடையாளம் காட்டினவர் வந்து சீமான் தான். அதாவது ஒரு தமிழன் இருக்கா அப்படின்னா அவன் தமிழனா அப்படிங்கிறதே அவனுக்கு தெரியாம இருந்துச்சு. அப்படி தமிழனா தமிழனுக்கு அடையாளம் காட்டினதே நம்மளுடைய அண்ணன் சீமான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவர் வந்து இதுல கள்ளக்குறிச்சியில பேசினாரு, நம்ம பாரதிராஜா அப்பா பேசியிருக்காரு. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய டைரக்டர் வந்து பேசியிருக்காரு. அண்ணன் சேரனுடைய கல்யாணத்து கூட இப்ப வந்து போய் எல்லாம் சீமானை பார்த்திருக்காரு. அப்ப திரைத்துறையிலையும் சரி, இங்க யூடியூபர்ஸையும் சரி, யூடியூபர் எந்த யூடியூபரா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு, நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது நமக்கு ஆர்வம் மிகுதியாது. எப்படா ரிசல்ட் வரும், எவ்வளோடா நம்ம எவ்வளவு பர்சன்ட் தாண்டா வாங்க போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு வெற்றி வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து தெரியுது. 2024 கண்டிப்பா நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜம்பா இருக்கும். நம்ம வந்து 1 கோடி ஓட்டை வந்து இலக்கா வச்சிருக்கோம். அது வந்து வந்துடும், 24% வந்துடும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா இப்ப வர்ற கண்டிஷன், இப்ப வர நியூஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அது இன்னும் வந்து ஒரு 2 மடங்கு கூட பெருகி நம்மளுக்கு வந்து ஒரு 2 கோடி ஓட்டு கூட வந்தாலும் வரும் அப்படிங்கறதான் வந்து ஒரு கள நிலவரமா வந்து மாறிட்டு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. ஜூன் 4ஆம் தேதி வரை வெயிட் பண்ணி தான் ஆகணும். யார் யார் ஆர்வமா இருக்கீங்க ரிசல்ட்டுக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.